அடுத்ததாக வரப்போறாரு சிவகாசில இருந்து கருப்பசாமி.
Start music. Stop the music.
அந்நியன் ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். அந்த படத்தில் வந்த ஒரு சீனை நகைச்சுவையாக பண்ணால் எப்படி இருக்கும்? இதோ.
கம்மி நாட்டி ஒரு பிரயாணி.
என்னது பிரியாணியா?
டேய், என்னடா பெரிய காமெடி என்னப்பா, பிச்சிருவேன் ராஸ்கல். பிரயாணிடா. அந்த பிரயாணி பஸ்ஸில் டிக்கெட் எடுக்காம பயணம் செஞ்சா தப்பா இல்லையா?
அவ்வளோ பெரிய தப்பாக தெரியலைங்கய்யா.
அதே பிரயாணி ஒரு நாள் முழுக்க டிக்கெட் எடுக்காம பயணம் செஞ்சா தப்பா இல்லையா?
இது ஒரு சின்ன தப்பு மாதிரி தெரியுதுங்கய்யா.
அதே ஆள் மாசம் பூரா டிக்கெட் எடுக்காம தெரிஞ்சா தப்பா இல்லையா?
இது கொஞ்சம் பெரிய தப்பு மாதிரி தாங்க தெரியுது.
அப்ப நீ தண்டிக்கப்பட வேண்டிய தானே? சொல்லு, உனக்கு மரண நிச்சயம். அக்கும்பதா முறையில உன்னை தண்டிக்க போறேன்.
அட படுவாவி, அந்த முடியை விளக்கிட்டு பாடுறான் அந்த பஸ்ஸோட டிரைவரா.
அடப்பாவி, கடைசியில என்ன காமெடியன் ஆக்கிட்டு.
கர்ணன் ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம், பழைய சூப்பர் ஹிட் திரைப்படம். அதில் கர்ணன் கிட்ட வந்து இந்திரன் மாறு வேஷத்தில் கவச குண்டலத்தை வாங்குறதுக்கு வருவார். அவங்க அப்பா சூரியன் வந்து கவச குண்டலத்தை மாறு வேஷத்தை வந்து வாங்க வராரு, நீ கொடுக்காதான்னு இந்திரன் சூரியன் வந்து எச்சரிக்கை பண்ணுவார். ஆனால் கர்ணன் கொடுத்துருவார். ஆனால் நவீன காலத்தில் அந்த கர்ணன் கொடுப்பாரா? ஒரு சின்ன கற்பனை. இந்த கேரக்டரை வாழ்வே மாயம், தூங்காதே தம்பி தூங்காதே இந்த பீரியடில் இருந்த கமல் அவர் பண்ணியிருந்தா எப்படி இருக்கும்? ஒரு சின்ன கற்பனை.
இங்க பாருங்க மிஸ்டர் இந்திரன், நீங்க தேவலோகத்து ஆளா இருக்கும். ஆனா அதுக்காக ஏதோ ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனுக்கு வந்துற மாதிரி மாறு வருஷத்துல வந்திருக்கிறது அநாகரிகமான செயல். அது மட்டும் இல்லாம ஏதோ குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டையும் கேட்குற மாதிரி என் உடம்போட விட்டுருக்க கவசத்தையும் குண்டலத்தையும் கேட்கறது நியாயமே கிடையாது. It is impossible. இங்க உங்களுக்கு பச்சை தண்ணி கூட எங்களால் கொடுக்க முடியாது, அதான் எங்கள் ரூல். ஆனால் எதையும் மீறி என் கவசத்தையும் குண்டலத்தையும் வாங்கிட்டு தான் போவேன். அடம் பிடிச்சா நான் அதை போட்டோ எடுத்து தரேன், ஃப்ளக்ஸ் போட்டு வச்சுக்கோ. கவர்மெண்ட் கிட்ட பெர்மிஷன் வாங்கி வாங்கி எல்லாத்தையும் எடுத்துருவாங்க. ஜாக்கிரதை, கெட் லாஸ்ட்.
இல்லை, அதாவது இந்த ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிம் இது கர்ணன்றது, அதை எடுத்து நீங்கள் கமல் சார் மாதிரி பேசுனீங்க. நிறைய ஆர்டிஸ்ட் மாதிரி பேசலாம் அதை. அதாவது யூஸ்வலாக வந்து ஒரு சீரியஸான ஒரு சீன்ஸ் இருக்கு இல்லையா, அது இது மாதிரி ஷோவில் வரும்போது நீங்கள் காமெடி ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கள பேஸ் பண்ணி நீங்கள் மிமிக் பண்ணனா இன்னும் it will be very enjoyable. Anyway try பண்ணீங்க, it's very nice.
Thank you.